மகளிர் தினம் கொண்டாடுவது முக்கியம் அல்ல, அதை வந்து நாங்க நடைமுறைப்படுத்துவோம்.
இந்த வன்முறைகள், பாரபட்சங்கள்,
சரியான பாதுகாப்பு பெண்களுக்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
அதை செய்யணும் என்று எனக்கு ஒரு ஆர்வம். பட் முதல்ல வீட்டிலே கிடைக்கல.
வணக்கம் முஸ்லிம்களே, நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற காணொலி வந்து யாழ்ப்பாண டவுனுக்குள்ள பெண்கள் அவர்களுக்கு சமநிலை உரிமை, சமநிலை ஊதியம், பெண்களின் வேலைக்கு ஒரு மதிப்பு, பேசிக்காக ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பெக்டுக்காக மற்றும்படி பாலியல் வன்முறைக்கு எதிர்த்து போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த போராட்டம் வந்து யாழ்ப்பாண சிடிபி பஸ் ஸ்டாண்டில் இருந்து தொடங்கி இருக்கின்றது. இந்த போராட்டத்தை பற்றி சில விடயங்கள் இதோ.
பெண்கள் பல தளங்களிலும் எதிர்கொள்கின்ற இந்த வன்முறைகள், பாரபட்சங்கள், சுரண்டல்களை தொடர்பான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தில் இன்று வல்லமை சமூக மாற்ற இயக்கமும் ஏனைய சமூக மட்ட அமைப்புகளும் இணைந்து கொள்கின்றோம். இது வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், சுரண்டல்கள் முடிவுறுத்தப்படும் வரை இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கும்.
வல்லமை சமூக மாற்ற போராட்ட இயக்கமாக பொதுமக்கள் சிவில் அமைப்புகளாக எல்லாரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். என்னதுக்கான்னு சொன்னா, பெண்களுக்கு எதிராக நடக்கிற அனைத்து தளங்களிலும் இடம்பெறுகிற சுரண்டல்கள், தொந்தரவுகள், பாலியல் துன்பங்கள், துன்புறுத்தல்களுக்கு எதிராக குரல் கொடுப்பதற்காக. இதுக்கு நாங்க கேட்டுக்கொள்றோம் என்றால் சரியான பாதுகாப்பு பெண்களுக்கு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இந்த சட்டங்கள் வந்து மறுசீரமைக்கப்பட வேண்டும். புதிய சட்டங்கள் ஆக்கப்பட வேண்டும். அவங்களுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். சுகாதார உரிமைகள் பேணப்பட வேண்டும். அவங்களையும் மனிதர்களாக நாங்கள் கணக்கில கொள்ள வேண்டும். நிறைய நிறைய விஷயங்கள்ல நான் இல்லைன்னு சொன்னா இந்த சமூகத்துல மாற்றங்கள் எதுவும் இடம்பெற போறது இல்லை, ஆரோக்கியமான மாற்றங்கள். அந்த வகையில நாங்கள் வந்து இன்றைக்கு இந்த பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ஆக்சுவலா கிளினிக் தான் வந்தேன். இவங்களோட ப்ரோக்ராமை பார்த்துட்டு என்னடா போட்டிருக்காங்க வாசிச்சுதான் எனக்கு இந்த பெண்களுடைய உரிமையில மிகவும் விருப்பம். அப்ப ஏதாவது செய்யணும் மட்டும் எனக்கும் ஒரு ஆர்வம். பட் ஆனா தனியா செய்யலாதானே. அப்ப நான் இவங்களை சந்திக்கும் போது நானும் இதுல இணைவோம் என்று நான் இப்பதான் மீட் பண்ணேன் மேடம். சோ அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஏனென்றால் பெண் உரிமைக்காக நாங்க குரல் கொடுக்கணும். ஏன் தெரியுமா, பெண்களுக்கு இப்ப வந்து நிறைய இடத்துல உரிமை இருக்கு இருக்குன்னு சொல்றமே தவிர அது பிராக்டிக்கலா இல்ல. ஆக்சுவலா சொல்ல போனோம்னா அவங்க உண்மையிலே அவங்களோட வீட்டுல குடும்பத்திலேயே வந்து அவங்க யாரும் மதிக்கிறதே இல்லை. அதான் உண்மை. ஓகே, அவங்க ஒரு தாயா இருக்கிறாங்க, ஒரு சகோதரியா இருக்கிற, ஒரு மகளா இருக்கிறாங்க. என்னென்ன விதத்துல அவங்களால செய்ய முடியுமோ எல்லா உதவிகளும் செய்யறாங்க. பட் ஆனா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம் இது வரைக்கும் இந்த சமூகத்துல கிடைக்கல. முதல்ல வீட்டிலேயே கிடைக்கல. முதல்ல ஒரு தனி மனிதன் மாறினாதான் நாங்க வந்து இந்த தேசத்தை சமுதாயத்தை மாற்ற முடியும். சோ மாற்றம் என்பது எங்களுடைய குடும்பத்துல ஃபர்ஸ்ட் வரணும்னு நான் இந்த இடத்துல கேட்கிறேன். எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். மகளிர் தினம் கொண்டாடுவது முக்கியம் இல்ல, அதை வந்து நாங்க நடைமுறைப்படுத்துவோம். உண்மையான சுதந்திரத்தை நீங்க கொடுத்தாதான் வந்து அது மகளிர் தினத்துக்குரிய ஒரு பெரிய ஒரு விக்டரின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
இந்த போராட்டம் இன்றைய நாள் முழுதாக நடைபெறும். உங்களுக்கு இணைய விருப்பம் என்றால் யாழ்ப்பாண டவுனுக்குள் சென்று இணைந்து கொள்ளலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக், காமெண்ட், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கள். சுரகளே, Baluverse-இலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.